ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அரப்பு மரம். இதுக்கு இன்னொரு பேர் ஊஞ்சல் மரம்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இந்த இலையை பறித்து தான் தலைக்கு வந்து நம்ம அரப்பு ரெடி பண்ண போகிறோம். நான் அரப்பு மரத்தோட இலையை கொஞ்சம் பறித்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ மற்ற இலையெல்லாம் வந்து பறித்து நம்ம ஒரு கல்லில் அரைச்சாலும் சரி, அரப்பு மரத்துலேருந்து கொஞ்சம் நான் அரப்பு இலை வந்து ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை நான் கல்லில் வச்சு தான் நான் அரைக்க போகிறேன். மற்ற இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கும்போது இலை வந்து பச்சை கலரில் வரும். அதே மாதிரி அந்த இலையில இருக்கிற தண்ணி வந்து பச்சை கலராக வரும். ஆனால் அரப்பில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைக்க அரைக்க நுரை மட்டும்தாங்க வரும். அதனால தான் நம்ம தலைக்கு வந்து அதை தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா உண்மையாகவே முடி வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா பஞ்சு போல் பள பளன்னு இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. ஏன் நாங்கள் கூட ஆற்றுல குளிக்கும்போது இந்த மாதிரி அரப்பு வந்து இது மாதிரி கல்லில் அரைச்சி தான் நாங்கள் தலைக்கு தேய்ப்போம். இப்படி தலைக்கு தேய்க்கும் போது இன்னும் முடி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. முடி நல்லா க்ரோத்தாகவும் இருக்கும். இது தலைக்கு தேய்க்கும் போது நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். ஆனால் தலைமுடிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல சூப்பரான ரெமடின்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம இந்த மாதிரி கல்லில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கையில் இப்படி செஞ்சு எல்லாமே பயன்படுத்தினாங்க. ஆனால் இப்போ தான் மிக்சிலாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் கையில் எந்த அளவுக்கு செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, நல்லா நுர கட்டிக்கிட்டு வருது பார்த்தீங்களா? மற்ற இலைகளில் வந்து நம்ம அரைச்சி இப்படி புழிஞ்சோம்னா பச்சை தண்ணி, அதாவது ரொம்ப ஒரு பச்சை கலரில் தண்ணி மாதிரி வருங்க. ஆனால் இந்த இலையை பறித்து நம்ம அப்படி அரைச்சோம்னா நுரை மட்டும்தான் இப்படி வரும். இந்த நுரையை வந்து நம்ம எடுத்து தலைக்கு தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் நம்ம ஹேரு. இப்போ நான் இந்த அரைப்பை வச்சு தான் நான் இப்போ தலைக்கு யூஸ் பண்ண போகிறேன். இதுதான் நம்ம அரைப்பு. அதாவது சீக்காயோட போட்டு நம்ம சேர்த்து அரைப்போம். அந்த காலத்துலலாம் இப்போ நாங்கள் சீக்காய் அரைக்கும் போது பூந்தி கொட்டையெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ தெரியாது. ஆனால் அரைப்பு தான் நாங்கள் மெயினாக வந்து தலைக்கு தேய்ச்சி குளிப்போம்.
பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா, நல்லா நுரை மட்டும்தான், நம்ம சோப்பு நுரை மாதிரியே இங்கே பாருங்கள், நல்லா நுரை கட்டிக்கிட்டு வந்திருக்கு. இப்போ இதை வந்து நாம் ஒரு துணியை போட்டு நல்லா வடித்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நுரை வருதுன்னு. இப்படி தான் நம்ம ரெடி பண்ணி நம்ம தலைக்கு யூஸ் பண்ணணும். இப்படி பண்ணிக்கிட்டு வரும்போது உண்மையாகவே ஹேர் வந்து நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இதை நம்ம ஒரு துணி வச்சு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் துணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் அந்த அரப்பு போட்டுருவோம். இந்த அரப்பு போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு எடுத்தாச்சு. நல்லா நுரை கட்டிக்கிட்டு வருங்க. இப்போ இந்த அரப்பை வந்து நம்ம அப்படியேவும் தலைக்கு தேய்ச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா சீக்காய் கூட நம்ம சேர்த்து கூட நம்ம இந்த அரப்பை பயன்படுத்திக்கலாம். தலைக்கு தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா உண்மையாகவே நல்லா நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay friends.